சொல்லப்பட்டது. போயிட்டே இருங்க.
Was told.
Told. Told.
இது இட்ட நீங்களா போட்டுக்கணும். சொல்லுங்கன்னு சொல்ற பாத்தீங்களா? சொல்லுங்க அப்படின்னா ஸ்பீக் தானே, பேசுங்க சொல்லுங்கன்னு. இந்த இடத்துல யூ நீங்க போட்டுக்கணும், சப்ஜெக்ட் நீங்க தான் போட்டுக்கணும். ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும்.
No, you know.
You இந்த இடத்துல உங்களுக்குங்கிறது யூ தான்.
You know.
நம்ம ஞாபகம் இருக்கா? உங்களுக்குன்னாலும் யூ தான், உனக்குன்னாலும் யூ தான், நீனாலும் யூ தான். You know. உங்களுக்கு சொல்லப்படுகிறது, உங்களுக்கு சொல்லப்படுகிறது. தமிழை புரிஞ்சுட்டு சொல்லணும்.
You உங்களுக்கு
தமிழை புரிஞ்சு
Said.
சொல்லப்படுகிறது.
உங்களுக்கு சொல்லப்படு சொல்லணும். அர்த்த காலத்தை மட்டும் இல்ல, அர்த்தமும் தெரியணும்.
Was said. Was said. Was said.
சொல்லப்படுகிறது. You say.
உங்களுக்கு சொல்லப்படுகிறது.
You சொல்
யூ வந்து உங்களுக்கு பாருங்க, ஈஸியா.
சொல் you you are
இதெல்லாம் கஷ்டம் கிடையாதுங்க, கஷ்டம் கிடையாது. You are இப்ப டோல்டு டோல்டு போடுங்க.
say.
You are said, you are told. நீ சிரிக்கப்படுவாய். நீ சிரி உன்னை ஏளனம் செய்வாங்க. நீ சிரிக்கப்படுவாய். லாஃப் போடுங்க. லாஃப்ங்கிற வேர்டு. நீ சிரிக்கப்படுவாய்.
You
போடலாமா? போடலாமா?
you are laugh.
ஓ ஓ நீ சிரிக்கப்படுவாய்.
படுவாய்.
பாருங்க,
You will.
You will laugh.
You will be.
number number பாருங்க, நம்பர் பாருங்க.
You will laugh.
You will laugh.
You will laugh.
இன்னொரு இன்னொரு அடி.
You will laugh.
You will laugh.
இல்ல வரலையா, தப்பா போயிடுச்சே, தப்பா போயிடுச்சே.
You will be laughed.
Beautiful, beautiful. எடுங்க. நான் நீங்க சப்ஜெக்ட பார்க்காதீங்க, வேர்பை மட்டும்தான் பார்க்கணும். வேர்பை போட்டுட்டு சப்ஜெக்ட் அடிக்கணும். நீங்க நீ சிரிக்கப்படுவாய், நீ சிரித்து கொண்டிருப்பாய். இப்ப சொல்லுங்க, நீ சிரித்து கொண்டிருப்பாய்.
நீ சிரித்துக் கொண்டு இருப்பாய்.
You are laughing.
You will be laughing.
ஆஹ் சொல்லிட்டே போங்க, போங்க போங்க போங்க.
You will be laughing.
You will be laughing.
அப்பாடா, இது பாருங்க, இந்த பாருங்க, இந்த லாஃபிங்ல இருந்து லாஃப்னு போட்டா ஆப்போசிட் மீனிங் வந்துச்சு பாத்தீங்களா?
Yes.
பாத்தீங்களா? பாத்தீங்களா?
Mm.
அதுதான் முக்கியம். அதுதான், அதுக்காக தான் இந்த ஹாஃப் அன் அவர், அதுக்காக தான் இந்த ஹாஃப் அன் அவர். ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை மாத்தினா போச்சு. பாருங்க, you will laughed V three, you will be லாஃபிங் we four. We த்ரீல இருந்து we four போட்டா ஆப்போசிட்டா மாறுது. நீ சிரிக்கிறதுக்கும் நீ சிரிக்கப்படுறதுக்கும் நீ அவமானப்படுத்துறதுக்கும் நீ அவமானப்படுறதுக்கும் உள்ள வித்தியாசம் எவ்வளவு பெரிய வித்தியாசம் பாருங்க. இது புரியுதா? எல்லாருக்கும் புரியுதா? அது இது இந்த ஒரு பாயிண்ட் நீங்க மெயினா எடுத்துட்டு போகணும். ஆங்கிலம் ஒரு நேரடியான மொழி இல்ல. ஒரு சின்ன இதுல கூட நம்மள ஹர்ட் பண்ணிடும், நம்மள கஷ்டப்படுத்திடும். ஆனா அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்கா அதோட ரிவார்ட்ஸ் ரொம்ப சூப்பரா இருக்கும். இப்ப பாருங்க, நீ கொல்லப்படுவாய்.
நீ கொல்லப்படுவாய். You will killed.
You will be killed.
Killed. You will be killed.
You will be killed.
You will be killed.
You will be கொல்ல. இப்ப பாருங்க, you will be killed. நீ கொல்லப்படுவாய் எழுதிக்கிங்க. நீ கொன்று கொண்டிருப்பாய். நீ கொன்று கொண்டிருப்பாய்.
You will be killing.
Killing.
You will be killing.
You will be killing. பாருங்க, அப்படியே ஆப்போசிட் பாத்தீங்களா? அப்படியே ஆப்போசிட் பாத்தீங்களா? நீ பாருங்க, நல்லா பாருங்க. நீ கொல்வாய்.
நீ கொல்வாய்.
You kill.
You killed.
You beautiful.
You will kill.
You will be killed.
நல்லா பாருங்க. எதுக்காக இவ்வளவு தூரம் முக்கியமா இந்த வார்த்தையெல்லாம் சொல்றோம்னா, மாறி போயிடும். நீங்க கரெக்டான புரிதல் இல்லைன்னா மாறிடும். இந்த புரிதல் இருந்தாலே போதும். அப்பாடா, அது ஒரு ஏதோ ஒரு கனெக்ட் பண்ணி விட்டாரு பாரு, அந்த ஒரு இது இருந்தா போதும். இப்ப பாருங்க, இன்னும் நம்ம பேசுவோம். நீ கொல்லப்படுவாய்.
கொல்லப்படுவாய். You will
இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி
You
you will be killed.
சொன்னோம்.
will be killed.
You will be killed.
ஆஹ் இது ரெண்டும் ஆப்போசிட். இது ரெண்டும் ஆப்போசிட் பாத்தீங்களா? பாத்தீங்களா? You will kill. ஏன் ஆப்போசிட் தெரியுங்களா? சப்ஜெக்டை மாத்தாம விட்டுட்டீங்க. சப்ஜெக்டை மாத்தாம யூலே இருக்கு, அதனால ஆப்போசிட். புரியுதுங்க? இப்ப சொல்லுங்க, you will kill me.
You will kill me.
இப்ப பாருங்க, இந்த ஆப்ஜெக்ட் போடுற பாருங்க.
நீ என்னை கொல்வாய்.
நீ என்னை
நீ என்னால் கொல்லப்படுவாய்.
நீ கொல்வா நீ என்னை கொல்வாய்.
நீ கொல்வாய்.
நீ என்னால்.
நீ
ஆஹ் அவ்வளவுதான், அருமையா சொன்னாங்க பாருங்க. இப்ப உஜ்ஜயினி மேம் அப்படியே மாத்துவாங்க. நைனு நைனா எப்பயுமே நைன்டீனா தான் மாத்த முடியும். மாத்தி விடுங்க. அர்த்தத்தை மாத்தக்கூடாது, டென்ஷன் மட்டும் மாத்துங்க. லட்சுன்னு வரும் பாருங்க. மாத்துங்க. ஐ போடலாமா? பை you போடலாமா?
தமிழ்ல சொல்லுங்க சார்.
ஆஹ் இப்ப போடுங்க. இங்க என்ன வரும்?
Will be killed. Will be killed.
beautiful. இப்ப பாருங்க, மீனிங் மாறாது, அப்படியே இருக்கும் பாருங்க. யூல இருந்து ஐ மாத்திட்டு மீல இருந்து யூ மாத்துறதுனால passive I will be killed you. உன்னால் நான் கொல்லப்படுவேன். நல்லா பாருங்க, உன்னால் நான் கொல்லப்படுவேன், நீ என்னை கொல்வாய்.
You will
ரெண்டும் ஒரே அர்த்தம் தானே? ரெண்டும் ஒரே அர்த்தமா இல்லையா? ரெண்டும் ஒரே அர்த்தமா இல்லையா?
ஒரே அர்த்தம் சார்.
<laughs> இங்க பாருங்க, இது அப்படி இல்ல. பாத்தீங்களா? அந்த சப்ஜெக்ட் நீங்க மாத்தல. இங்க சப்ஜெக்ட மாத்திட்டோம் பாருங்க. சப்ஜெக்ட் ஆப்ஜெக்ட் ஆப்ஜெக்ட் சப்ஜெக்ட் மாத்தினா மட்டும்தான் இது மீனிங் சரியா இருக்கும்.
இப்ப இது இது புரியும்னு நினைக்கிறேன். இன்னும் ரெண்டு மூணு இது கொடுக்கலாமா? நல்ல வார்த்தையெல்லாம் போடலாம். ஐ ஸ்டடிடு.
நான் படித்தேன்.
இப்ப I was studied.
நான் படித்துக் கொண்டிருந்தேன்.
படிக்கப்பட்டேன்.
I oh I was studied.
நான் படிக்கப்பட்டேன். அப்படி ஒரு இங்கிலீஷ் கிடையாது.
படிக்கப்பட்டேன். Sorry.
அதனாலதான் சொல்ல நிறைய பேர் ஐ ஸ்டடிக்கு I was ஸ்டடின்னு போட்டுருவாங்க. ஏன்னா பாஸ்ட் டென்ஸ்ல சொல்லுவோம்னு சொல்லிட்டு வாசம் உள்ள இறக்கிடுவாங்க. இறக்கிடக்கூடாது, இது தவறு, ராங். புரியுதுங்களா?
I studied.
I ஸ்டடின்னு தான் சொல்லணும். இப்ப இங்க சொல்லலாம் I was studying, நான் படித்துக் கொண்டிருந்தேன். புரியுதுங்களா? இப்ப திருப்பி ட்ரை பண்ணலாமா? நீங்க கொண்டு வரீங்களா? பார்த்துடலாமா? நான் கண்காணிக்கப்பட்டேன்.
I watch. நான் கண்காணிக்கப்பட்டேனா? I watched.
ஆமா, வாட்ச் வாட்சுங்கிற வார்த்தை வாட்ச் தான் கண்காணிக்கிறது.
கண்காணிக்கப்பட்டேன். I watched.
ஓஹோ, ஆஹா, தப்பாயிடுச்சா? தப்பாயிடுச்சா?
நான் நான்
I was watched.
I was beautiful, beautiful எழுதி.
கண்காணிக்கப்பட்டேன். I was watch.
நான் கண்காணித்தேன்.
நான் கண்காணித்தேன்.
I watched.
அப்பாடா, எவ்வளவு பெரிய வித்தியாசம்.
I watch.
இது எல்லாருக்கும் புரியுதான்னு மட்டும் எனக்கு சொல்லணும். இது புரியுதுங்களா? ஆப்போசிட் பாத்தீங்களா? ஆப்போசிட் பாத்தீங்களா? இந்த வாசம் சேர்க்கறதுனால I was watch. Number சொல்லுங்க, நம்பர் சொல்லுங்க. பதினாறா அடிக்கலாமா? நம்பர் ஃபைவ். ஆனா என்ன தெரியுங்களா? இந்த பதினாறுக்கு இந்த ஃபைவ் கிடையாது. So I was watched by him போடலாமா? போடலாமா? போட்டா இப்ப எனக்கு இது அஞ்சா மாத்துங்க. இந்த அஞ்சு கிடையாது, இந்த அஞ்சு மாத்துங்க. He by him ஹீயா மாறுதா? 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 இது தூக்கி இதை தூக்கி கீழே போடுங்க.
You are
he நல்லா பாருங்க. He me me போடுதா? He watched me. ஓ, அதனாலதான் அந்த அர்த்தமே மாறுது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? He watched me என்னங்க? ஐ I watched him கிடையாது. புரியுதா? இது புரியுதா? I was வாட்ச்டும் ஐ வாட்ச்டும் வேற மீனிங் புரியுதா? இந்த வாஸ்ல போட்டீங்கன்னா அவ்வளவு பெரிய வித்தியாசம், அவ்வளவு பெரிய வித்தியாசம் வருது.
I watch கண்காணிக்கப்பட்டேன்.
ரைட்?
என்னால் அவன் கண்காணிக்கப்பட்டான்.
நான் புரிந்து கொள்ளப்பட்டேன், நான் புரிந்து கொள்ளப்பட்டேன். சொல்லுங்க பாப்போம்.
நான் புரிந்து கொள்ளப்பட்டேன்.
I will understand.
I
O no, நான்
புரிந்து கொள்ளப்பட்டேன்.
I was I was
I understood by him.
இது ஃபர்ஸ்ட் என்ன நம்பர்னு தெரிஞ்சா மட்டும்தான் போடணும். அது என்ன டென்ஸ், பாசிவா ஆக்டிவா? தமிழ் பாருங்க, தமிழ்ல இன்னும் கொஞ்சம்
I was understood. I was understood. I was understood.
அவ்வளவுதான், ஒண்ணும் இல்ல. அண்டர்ஸ்டுட், அருமையா சொன்னாரு. I was understood. பாருங்க, நல்லா பாருங்க. பை ஹிம், அதை விட்டு அப்ப இதை அப்படியே மாத்துங்க. ஆக்டிவ்ல தப்பு இல்லாம மாத்துங்க. He me.
சொல்லுங்க சொல்லுங்க. நான் அவனால் புரிந்து கொள்ளப்பட்டேன்.
He understood by.
அவன் என்னை புரிந்து கொண்டான்.
He understood. He understood.
புரிந்து கொண்டு
He understood.
Beautiful, Beautiful. இந்த அண்டர்ஸ்டுட் வந்து we do, இந்த அண்டர்ஸ்டுட் வந்து we three. அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான். என்ன அருமையா இது வருது பாத்தீங்களா? என்ன வேணாலும் இப்ப பேசலாமா? பேசி கொண்டு வரலாமா? இதை நீங்க கரெக்ட் பண்ணிட்டா போதும். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாம் வச்சு நீங்க டூ போட்டு ஃபார் போட்டு என்ன வேணாலும் ஆட் பண்ணிக்கிங்க. இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா? Do you understand?
Do you understand?
உங்களுக்கு புரிகிறதா? உங்களுக்கு புரியுதா? புரிகிறதா? Do you understand?
Do you understand?
Yes, I do understand. இந்த ஐ டூனா உண்மையிலேயே எனக்கு புரியுது. பாருங்க, எஸ் I do understand. அப்ப அது டூ அண்டர்ஸ்டாண்டிங் குள்ள எஸ் I understand.
Yes, I understood ல வரணும்.
இல்ல, இப்ப இப்ப நான் புரிஞ்சுக்கிறேன், நான் இப்ப புரிஞ்சுக்கிறேன்.
எப்படி ஒரு டூல
இப்ப did you understand? இப்ப அருமையா கேட்டாரு. இப்ப டூ you அண்டர்ஸ்டாண்டுக்கு did you போடுங்க. உனக்கு புரிஞ்சுதான்னு கேக்குறோம். எஸ் I understand. புரியுதா? இப்ப அடிக்கலாம்.
Understood.
Did I understanding கூட்டுங்க, கரெக்டா வரும்.
பாஸ்ட்ல படிக்கலாம்.
அவ்வளவு. Did you understand கேட்கிறப்ப I understood சொல்லுங்க. டூ you understand கேட்கிறப்ப I understand சொல்லுங்க. தப்பு இல்லை, தப்பு இல்லை. டென்ஸை மாத்தணுங்கிற அவசியம் இல்லை. அதே டென்ஸ்ல சொல்லலாம், தப்பு இல்லை. அருமையான கேள்வி கேட்டார், அருமையான கேள்வி கேட்டார். Good job. Okay, நீ சொல்லிட்டியா? நீ சொல்லிட்டியா?
Did you tell?
நல்லா பாருங்க. Did you did you சொல்லிட்டியா?
Did you say?
நல்லா பாருங்க, நல்லா பாருங்க. இந்த இந்த மினிட்ஸ் முக்கியம். ஒரு மணி வரையிலும் ஸ்டே பண்ணுங்க. Did you tell? நீ சொ நீ சொன்னியா? இப்ப சொல்லுங்க, நீ சொல்லப்பட்டாயா?
Did you tell?
நீ சொல்லப்பட்டாயா? ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம்.
சொல்லப்பட்டாயா?
சுகன்யா மேம், உங்களுக்கு இது ரொம்ப முக்கியமா இருக்கும். சொல்லப்பட்டாயா ரிப்போர்ட்டிங்ல வருது பாருங்க.
You was told.
ஒண்ணும் இல்ல, நீ சொல்லப்பட்டாயா ஃபர்ஸ்ட் போடுங்க.
பாஸ் வராது.
சொல்லப்பட்டாயாக்கு என்ன நம்பர் என்ன உங்களுக்குன்னு பாருங்க. நீங்க நீங்க போய் ரிவைஸ் பண்ண வந்துடும் அது. ஓகே, அங்க சொல்லப்பட்டாயனா PASSIVE ஃபார்ம் பதினாறு அடிக்கிறீங்க, ரைட்? அப்ப you were டோல்டுன்னு வரப்போகுது. நீங்கள் சொல்லப்பட்டாயா? அப்ப வேர் you told முடிஞ்சு போச்சு. நீ சொல்லப்பட்டாய், வேற யாராவது உங்கள்கிட்ட சொன்னாங்களான்னு பார்க்கலாம். முடிஞ்சு போச்சு, வந்துருச்சா? நல்லா பாருங்க. எப்பயும் யூ சப்ஜெக்ட்ல இருக்கும்னு நினைச்சிட்டு you are டெல்லிங்கே நினைக்காதீங்க. You are telling வந்து வேற. நீ சொல்லி கொண்டிருந்தா இல்லைங்க, இல்லைங்களா? அப்படியே சொல்லப்படுறதுங்கிறது ஆப்போசிட். You are telling என்னங்க நம்பர் சிக்ஸா? நம்பர் சிக்ஸா? அதை போட்டு குழப்பிங்க. You are told number சிக்ஸ்டீனா வருதா? வந்துருச்சா? நான் சொல்றது புரியுதா? நான் சொல்றது புரியுதா? இந்த சப்ஜெக்ட் வந்து சப்ஜெக்டை நினைச்சு போயிடாதீங்க. மெயின் வேர்பு சப்போர்ட்டிங் வேர்பு நினைச்சு.